ப்ரெஷர் மரம் நம்ம மேக்ஸிமம் இது நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு ப்ரெஷர் பழத்தை சாப்பிட்டாலே வந்து நார்மலாக நம்ம ப்ரெஷர் வந்து குறையும். அதே மாதிரி இயற்கையான ஒரு சூழலோடு நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய குருவி இனங்கள் வந்து வரும். நம்ம அந்த ஒரு ரீங்காரத்தை வந்து தாராளமாக நாம் கேட்கலாம். நம்மளுக்கு மைண்ட் இதாகும். ஏன்னா நம்ம எவ்வளவோ ப்ரெஷரோடு தான் நம்ம வெளியில் வேலை பார்த்துட்டு வரோம். நம்மளுக்கான ஒரு தோட்டம் இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளோட மைண்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கு இந்த இடத்துல வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு விவசாய தொழிலை வந்து பண்ணலாம் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கை உங்களுக்கு முன்னாடி எத்தனை முருங்கைக்காய் வந்து தொங்கிக்கிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம வீட்டுக்கு, ஏன்னா பக்கத்துலேயே வந்து நம்ம விளைய வச்சது நம்மளே வந்து இயற்கையான ஒரு முறையில் வந்து நம்ம வீட்டுக்கான தேவையான காய்கறிகளை வந்து நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய தோட்டக்கலைத்துறை சார்பாக கொடுத்த ஒரு மாங்காய் மரத்துலேருந்து கொய்யா மரம் எல்லாமே வச்சுருக்கேன். முளைச்சி வந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்குங்கிறத காட்டிலும் இப்போ பார்த்தீங்கன்னா குருவி எல்லாம் வந்து அதை சாப்பிடும். இதுக்கு நான் ஒரு இதாக வச்சுருக்கேன். பல்லுயிரும் பகுத்துண்டு வாழ்வதற்காகத்தான் என் இடத்துல வந்து இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கீங்க. இதோட சேர்த்து இனி குருவிகளும் வரும், எனக்கு மன மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி நெல்லிக்காய் மரம் இருக்குது, ஃப்ளவர் அந்த பூ செடிகளும் இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தினா இன்னும் நல்லாவே ஆகும். இது கூட சேர்ந்து கோழிகளும் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த வெயில் காலங்கிறனால கோழி கொஞ்சம் இறந்தும் போயிடுச்சு. அதே மாதிரி பூனை வந்து அந்த கோழிகளை பிடிச்சதுனால நீ கோழி வளர்க்குறது வந்து கொஞ்சம் கம்மியாக்கிக்கலாம்னு சொல்லி வந்தாச்சு. உங்களுக்கு இயற்கையோடு சேர்ந்து வாழணும்னா இப்படி மரம் செடி கொடிகளை வந்து கண்டிப்பாக நம்ம வளர்த்துருக்கணும். இடம் கொஞ்சம் இடமா இருந்தாலும் நம்ம வந்து அதுக்கான ஒரு முக்கியத்துவத்தை தரணும். அப்படின்னா தான் நம்மளும் வந்து இயற்கையோடு சேர்ந்து வாழ முடியும். அதே மாதிரி இன்றைக்கி வெளியில் நீங்கள் வந்துட்டீங்க. வெளியில் வந்து உங்களோட பாதுகாப்புங்கிறது கண்டிப்பாக முக்கியம். எங்கே சொல்லுங்க, இப்போ உங்களோட பாதுகாப்புக்காக நான் என்ன நம்பர், அரசின் உதவி என்ன வந்து என்ன சொன்னேன் சொல்லுங்க. அதாவது இப்போ நீங்கள் வெளியே வந்ததே வந்து ஃப்ரீடமாக பேசுறதுக்காண்டி தான் வந்து உங்களை நான் வந்து வெளியிலே கூட்டு வந்திருக்கேன். ஏன்னா இது வந்து காலேஜ்லேயே வந்து உங்களுக்கு சொல்லித் தருவாங்க, அது உங்களுக்கு மனசில் நிற்காது. ஆனால் வெளியில் வந்து ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக மனசில் நிற்கணுங்கிறதுக்காண்டி தான் உங்களை வெளியில் கூட்டு வந்தது. உங்கள் டீனேஜ் பெண்களுக்கு அரசின் உதவி எண் என்ன? ஓகே, 181ங்கிறது நீங்கள் எப்பயுமே மனப்பாடமாக வச்சுருக்கணும். அதே மாதிரி சைல்ட் லைன் நம்பர். ஓகே, அதே மாதிரி முதியோர்களுக்கு நம்ம உதவி பண்ணோம், அந்த ஒரு நம்பர் 14 14567ங்கிறது முதியோர்களுக்காக ஒரு அரசின் உதவி எண். அதே மாதிரி கிரைம் பிரான்ச், அதாவது செல்ஃபோன் வழியாக நம்ம இணைய வழி குற்றங்கள் எவ்வளவோ நடந்துக்கிட்டு இருக்குது. இதை தடுக்கணும்னா நம்ம பேரும் வெளியே வரக்கூடாது. அதேமாதிரி நம்ம குற்றச்செயலை வந்து தடுக்கவும் செய்யணும். அதுக்கு என்ன நம்பர்? ஓகே. அதுக்கடுத்து முக்கியமாக சொல்லப்போனால் இந்த நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது அரசாங்கம் எனக்கு கொடுத்தது. அப்போ எனக்கு ஐடி கார்டு கொடுத்தது வந்து போன மாவட்ட ஆட்சியர் முரளிதரன் ஐயா கிட்ட தான் கையெழுத்து போட்டு கொடுத்ததுனால தான் நான் உங்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்குற லெவலுக்கு இன்றைக்கி வளர்ந்துருக்கேன். இது எனக்கு அரசாங்கம் கொடுத்தது தான். இந்த ட்ரெஸ்ஸை போட்டு நான் எங்கே வேணாலும் ஒரு பேரிடர் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல போய் நான் சர்வீஸ் பண்ணலாம். இந்த பேரிடர் நடந்துச்சுன்னா அதுக்கு அரசாங்கம் ஒரு உதவி எண் கொடுத்துருக்கு. என்ன நம்பரு?
ஓகே, இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியாச்சுன்னா அவசர கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து தகவல் போயிடும். அவங்க முன்னேற்பாடோட அந்த பேரிடர் நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்காண்டி வருவாங்க. இதுதான் வந்து சமூகத்தில் வந்து ஆசிரியர் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க இல்லையோ, கண்டிப்பாக இதை வந்து வெளி வட்டாரத்தில் சொல்லிக் கொடுக்குற ஒரு பாடம் இதுதான். இந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கிறணும். அதே மாதிரி ரெட் கிராஸ்னால் என்னென்னு சொல்லியிருக்கேன். அதில் வந்து junior red cross, youth red cross, Indian red கிராஸுங்கிறது இருக்குது. இதில் இந்தியன் ரெட் கிராஸ் முக்கியமான ஒரு பணி செய்கிறது வந்து ஏதாவது ஆபத்து காலத்தில் வந்து உதவுறது. அதில் முக்கியமாக ரத்த தானம் பண்ணுறதுல வந்து முதலிடமாக இருக்கிறது நம்ம இந்தியன் ரெட் கிராஸ் தான். ஏன்னா இப்போ ஒரு விபத்துக்கள் நடக்குங்கிறதுக்காட்டில் அவங்கள காப்பாற்றி கொண்டு போய் அவங்களுக்கான உதவிகளும் செஞ்சு, சப்போஸ் ரத்தம் இல்லைன்னா கூட ரத்தம் கொடுக்குற லெவலுக்கு அந்த ரெட் கிராஸோட வேலைகள் இருக்குது. அதனால் நீங்கள் அடிப்படையான Indian red cross, youth red cross, junior red கிராஸுங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கணும். இதை வந்து ஜெனிவா நாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஒரு ஒப்பந்தமாச்சு. இது உலகளவிலான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பில் வந்து நீங்களும் எங்கே வேணாலும் ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் யாருங்கன்னு சொல்லி ஒருத்தங்க கேள்வி கேட்குறான்னா, நாங்கள் red cross, youth red cross, எங்களுக்கு வந்து எல்லா அடிப்படையும் தெரியும் அப்படின்னு சொல்லும் போதே வந்து உங்களை எந்த ஒரு தடையும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் தாராளமாக ஒரு சர்வீஸுங்கிறது பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்து நான் இப்போ சொன்ன மாதிரி தான் அங்கே ஒரு நார்மலாக மண்ணுக்கும் உயிர் இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஏன்னா அந்த மண்ணுக்கு வந்து ஒரு உயிர் இருக்க போய் தான் விதை வச்சா கூட அது வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மண்ணுக்கும் உயிர் இருக்குது. இந்த மண்ணுக்காக நம்ம எதாவது செய்யணும். அதனால தான் நான் தான் இந்த இது என் பையன் தான், இவங்களை வச்சு தான் எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கூட நெட்டுக்குள்ளே போய் ஏதோ அதை தெரிஞ்சுக்கிருவேன். அதனால் எங்கள் அப்பா இன்றைக்கி இல்லை, இருந்தாலும் விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்காது, விதைத்து கொண்டே இரு. நீ விதைக்கும் விதையானது முளைத்தால் உன் வருங்கால சந்ததிகளுக்காகட்டும், முளைக்கவில்லை என்றால் இந்த மண்ணுக்கு உரமாகட்டும். ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு திருவள்ளுவர் திருக்குறள் என்ன எழுதினாருன்ட்டு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். ஆனால் நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்கிருக்கோம் அப்படின்னா ஏன் கற்றுக்கிட்டோம், அதோட பயன் என்னங்கிறது வந்து நம்மளுக்கு நல்லா தெரியணும். அதனால் முளைக்குதோ முளைக்கலையோ நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு விதைகளை வந்து விதைச்சு கொண்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயன் இல்லைன்னா கூட உங்களோட வருங்கால சந்ததிகளுக்கு கண்டிப்பாக அது வரும். அதுதான் பேர் சொல்லும். ஏன்னா இன்னொரு நம்ம சுதந்திரம் வாங்கி தர முடியாது. ஆனால் ஒரு மரம் நட்டு தாராளமாக ஒரு சுதந்திரமான ஒரு காற்றை சுவாசிக்கலாம்ல. சுதந்திரம் நம்மளால் வாங்க முடியாது. ஆனால் ஒரு சுதந்திரமாக இருக்கிறதுக்கு ஒரு மரத்தை நட்டு மரத்தினால வந்து நம்ம சுதந்திரமான காற்றை நாம் சுவாசிக்கலாம். அதனால் இன்றைக்கி நீங்கள் படித்து இந்த ஒரு இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க வந்து வெளியில் போய் உங்களுக்கு பெருசாக ஆஃபீஸர் லெவலுக்கு போகலனாலும் உங்களோட வேலையை நீங்கள் திறமையாக செஞ்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் லைஃப்பில் வாழ்க்கையில் ஜெயிச்சு வர முடியும். அதனால் நான் சொன்னதெல்லாம் நல்ல ஒரு கருத்தாக இருந்தால் நீங்கள் உங்கள் காலேஜில் போய் சொல்லலாம். இந்த மாதிரி சுருளிப்பேட்டில் அன்புராஜாங்கிற ஒருத்தர் வந்து பேரிடர் பற்றி சொன்னார், இந்தியன் ரெட் கிராஸை பற்றி சொன்னார், இயற்கை சார்ந்த விஷயத்தை சொன்னார், மண்ணுக்கு என்ன செய்யணும்னு சொன்னார். அதை வந்து நம்மளும் கடைபிடிப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ஒரு அனுபவ பாடமாக உங்களுக்கு அமையும். என்றைக்குமே மறக்காது. நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து வந்தீங்கன்ட்டு எனக்கு தெரியாது, ஆனால் மறக்காத ஒரு பாடம் கண்டிப்பாக அந்த சுருளிப்பட்டிக்கு இந்த மண்ணில் இந்த இடத்துல வந்து வந்தது வந்து நீங்கள் கண்டிப்பாக மறக்க மாட்டேங்கிற ஒரு இது இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ குருவிகளுக்கு வந்து குருவியல் தினமெல்லாம் நம்ம கொண்டாடுறோம். இந்த இடத்துல சிரட்டை வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இதில் தண்ணி ஊற்றியாச்சுன்னா குருவி வந்து தாராளமாக தண்ணி குடிக்கும். நம்ம இல்லாத நேரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கும். இந்த மாதிரியான ஒவ்வொரு நாள், இன்றைக்கி இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி 15/5/2024. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே இருக்குது. என்ன டே? ஏன்னா ஒவ்வொரு டே வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே இருக்குது. இன்றைக்கி குடும்ப தின நாள். நம்ம எல்லாரும் ஒரு குடும்பமாக தான் இருக்கோம். அதாவது இப்போ அம்மா அப்பா பக்கத்தில் இருந்தால் தாராளமாக அம்மா இன்றைக்கி வந்து இன்றைக்கி குடும்ப நாள், நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ஒரு முக்கியமான நாள் தான். இதில் நான் என்ன பண்ணுவேன்னா, ஸ்கூலுக்கோ இல்லை வேற எங்கேயா போகும்போது தலைவர்களோட பிறந்த நாளோ இல்லை மற்ற முக்கியமான நாளில் வந்து ஸ்கூலில் போய் தாராளமாக சார் இன்றைக்கி வந்து இந்த ஒரு நாள், இந்த நாளை முன்னிட்டு நம்ம ஸ்கூலில் ஒரு மரம் நடலாம், இல்லை 10 மரம் நடலாம், இல்லை கேட்குறவங்களுக்கெல்லாம் செடிகளை கொடுத்து விடலாம், வீட்டில் போய் ஃப்ரீயாக இடம் இருக்கிறவங்கக்கிட்ட வந்து நட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஓகே, இது என்னோடய இப்போ நான் என்னென்ன செய்கிறேங்கிறது உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. இதில் எனக்கு இப்போ வரைக்கும் நிறைய அவார்டு கிடச்சிருக்கு. அது என் பேக்கில் இருக்குது, உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஓகே, இந்த இடம் தான் என்னோடய இடம். இதில் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் நம்ம வந்து இதில் மரம் செடி கொடி வளர்த்தோம்னா இயற்கையோடு சேர்ந்து இருக்கலாம்னு சொல்லி தான் உங்களை இந்த அளவில் இங்கே இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். இது சிங்கிளாக இருக்கக்கூடிய பனை மர விதை போட்டு வளர்த்தது. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இதெல்லாம் மொத்தமாக போட்டு வளர்த்தது அந்த பக்கமும் இருக்குது. சப்போஸ் யாராவது விவசாயிகள் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை தோண்டி அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்படியான சுச்சுவேஷனில் இருக்குது. அந்த பக்கம் போனீங்கன்னா எனக்கு செடிகள் இருக்குது, செடிகளும் உங்கள்கிட்ட தர்றேன். அதேமாதிரி மஞ்சப்பையும் வந்து நான் டெய்லர் ஆக்சுவலாக மஞ்சப்பை தச்சு வச்சுருக்கேன். நெகிழி பையை ஒழிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம கையில் நம்மளுக்கு ஒரு துணிப்பைங்கிறது இருக்கணும். அந்த துணிப்பையை வந்து இப்போ யாராவது கேட்டாங்கன்னா நான் விலைக்கு தருவேன். இல்லை அப்படின்னா இது விழிப்புணர்வாகவே செஞ்சு நெகிழிப்பையை ஒழிக்கிறதுக்கு நம்ம எப்பயுமே மஞ்சப்பைங்கிறது கையில் ஒரு துணிப்பை வந்து நம்ம கையில் இருந்தோம்னா அந்த நெகிழிப்பையோட வரத்து குறைஞ்சினாலே வந்து தாராளமாக அந்த இது நம்மளே வந்து கம்மியாக்கிடலாம். ஆனால் அந்த வரத்து கம்மியாச்சுனாலே வந்து அவங்களே வந்து அந்த கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்களே அந்த மாதிரி. அதே மாதிரி காற்று மாசுபடும்னு சொல்லுவோம்ல, ஏன் காற்று மாசுபடுது? நிறையா நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு டூ வீலரில் போகும்போது நிறையா பொல்யூஷன் வெளியில் வர்றதுனால கண்டிப்பாக காற்று மாசுபடுது. அதே இது வந்து அரசாங்கம் இருக்கக்கூடிய ஒரு பஸ்ஸில் ஒரு 60 பேர் 50 பேர் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அது பொது போக்குவரத்தாயிருது. அப்போ நம்ம ஒரு நிறையா தூரத்துக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொது போக்குவரத்தை ஊக்கி வச்சோம்னா காற்று மாசுபடாமல் இருக்கும். நம்மளும் எந்த ஒரு இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போயிடலாம். அதனால் நம்ம ஒருவருக்கு ஒரு தேவைங்கிறத வந்து காலியாக்கி பொது தேவையை வந்து நம்ம ஊக்கி வைப்போம் கண்டிப்பாக. ஏன்னா இது நான் சொல்கிறது வந்து உங்கள் காலேஜில் போய் சொல்லும்போது சார் சொன்னார் இப்படி, நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு டூ வீலரில் போய் அதை காற்றை வந்து மாசுபடுத்துறதை காட்டிலும் பொது போக்குவரத்தை ஊக்கி வச்சோம்னா கண்டிப்பாக. ஏன்னா இப்போ கூட நீங்கள் கேட்டீங்க சார் எத்தனை மணிக்கு பஸ்ஸு வரும்னு சொல்லி, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி தேவைக்கு வந்து நம்ம வண்டியில் போகிறத காட்டிலும் அனைத்துக்குமே வந்து பொது போக்குவரத்தை பயன்படுத்தணும்னா காசு மாற்றுப்பாட்டை நம்ம கண்டிப்பாக தடுக்கலாம். அதனால் வந்து நம்ம வருங்காலத்துக்கு நம்மளும் பயன்படலாம். ஏன்னா காசு மாற்றுப்பாடு இல்லைனாலே வந்து இன்னும் சொல்ல ஓட்டம் விழுந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து தட்பவெப்ப நிலையெல்லாம் மாறி இன்றைக்கி வெயில் அடிக்கிற டயத்தில் மழை பெய்யுது, மழை அடிக்கிற டயத்தில் வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம கால சூழ்நிலைக்கு ஏற்றாப்படி போல் நம்மளும் மாறிக்கணும், நம்மளை இருக்கிற சுற்று வட்டாரத்தையும் மாற்றி வச்சுக்கணும். இனிமேல் வந்து நம்மளுக்கு அந்த பருவநிலை மாற்றங்களுக்கு வந்த ஒரு காரணத்தினால பெரிய பெரிய ஒன்று மழை பெஞ்சால் அதிகம் பெய்யும், இல்லைன்னா பெய்யாமல் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வெயில் அடித்து இடத்துல நிறைய செடிகள்.